வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது சிங்கமும் எலியும் கதை. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய குகையில் பெருமை மிக்க சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதன் முழக்கமே காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களுக்கும் நடுக்கத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. சிங்கம் தினமும் வேட்டையாடி தன்னுடைய பசியை தீர்த்து வந்தது. சிங்கம் வசிக்கும் குகை அருகே ஒரு சிறிய ஓட்டையில் ஒரு எலி வசித்தது. ஒரு நாள் சிங்கம் வேட்டையாடி முடித்து சோர்வாக குகைக்குள் வந்து உறங்கிக் கொண்டிருந்தது. அதன் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த எலி சிங்கம் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அதன் மேல் ஏறி இறங்கி விளையாடி தொந்தரவு செய்தது. தூக்கத்தில் இருந்த சிங்கம் எலியின் தொந்தரவு காரணமாக முழித்து கொண்டது. உடனே சிங்கம் தன் பெரிய வலுவான பாதத்தால் எலியை பிடித்துவிட்டது. சிங்கத்தின் பதற்றத்தைக் கண்ட எலி பயத்துடன் நடுங்கியது. கோபமாக கர்ஜித்த சிங்கம், உனக்கு எவ்வளவு தைரியம், என்னை தொந்தரவு செய்கிறாய், இப்போது உன்னை நான் கொல்லப் போகிறேன் என்று மிரட்டியது. பயந்து போன எலி தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள சிங்கத்தின் பாதத்துக்கு கீழே விழுந்து, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், நான் ஒரு சிறிய ஜீவராசிதான், என்னால் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது, என்னை மன்னித்து விட்டுவிட்டால் ஒரு நாள் உங்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பும் எனக்கு கிடைக்கும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டது. சிங்கம் அந்த சிறிய எலியின் உருக்கமான வார்த்தைகளை கேட்டு, நீ எனக்கு உதவி செய்ய முடியுமா, அது எப்படி என்று பரிகாசமாக சிரித்தது. இருந்தாலும் எலியின் மன்றாட்டை நினைத்து சிங்கம் மனமுருகி, சரி போடா, உன் உயிரை மன்னித்தேன் என்று அந்த எலியை விட்டுவிட்டது. அந்த சம்பவத்திற்கு பிறகு சில நாட்கள் அமைதியாகவே சென்றன. சிங்கமும் எலியும் தங்களது வாழ்க்கையில் திருப்தியாக இருந்தன. ஒரு நாள் சிங்கம் வழக்கம் போல் வேட்டைக்கு சென்றது. பசித்திருந்த சிங்கம் வேட்டையை தொடங்கியது. ஆனால் எதிர்பாராத விதமாக வேட்டையாடும் போது வேட்டையாளர்கள் அமைத்திருந்த ஒரு வலையில் சிக்கிக் கொண்டது. வலையில் சிக்கிய சிங்கம் எவ்வளவு முயன்றும் தப்பிக்க முடியவில்லை. அது கோபமாக முழங்கியது. ஆபத்தில் இருக்கிறேன், என்னை யாராவது காப்பாற்றுங்கள் என்று பெருமூச்சு விட்டது. சிங்கத்தின் முழக்கத்தை கேட்ட எலி அது எங்கோ சிக்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தது. தனது நண்பரை காப்பாற்ற வேண்டும் என்று அவசரமாக அங்கே சென்றது. எலி அந்த வலையின் அருகில் வந்து, நண்பா, பயப்படாதே, உன்னை நிச்சயமாக விடுவிக்கின்றேன் என்று சொல்லி தனது கூர்மையான பல்லால் வலையை கடித்து அறுத்தது. சிறிது நேரத்திலேயே வலை முறிந்து சிங்கம் விடுவிக்கப்பட்டது.
வலையிலிருந்து விடுதலையான சிங்கம் எலியை பார்த்ததும், நண்பா, நீ என் உயிரை காப்பாற்றி விட்டாய். நான் உன்னை இவ்வளவு சிறியதாக நினைத்தேன். ஆனால் உன் உதவியால் தான் இன்று நான் உயிருடன் இருக்கிறேன் என்று எலியை நன்றி உணர்ச்சியுடன் பாராட்டியது. அன்று முதல் அந்த பெரிய சிங்கம் மற்றும் சிறிய எலி இருவரும் நல்ல நண்பர்களாக மாறின. அவர்கள் காட்டில் அமைதியாக சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். இதிலிருந்து எந்த ஒரு உயிரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது. சிறியவர்களும் சில நேரங்களில் பெரியவர்களுக்கு உதவ முடியும். அது மட்டுமல்லாமல் உதவியை பெறுவதே வாழ்க்கை அல்ல, மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும்.